சென்னையில் பிட்புல் ரக நாய் கடித்து ஒருவர் உயிரிழந்த நிலையில் இதுவரை நடவடிக்கை இல்லை என புகார் எழுந்துள்ளது. ஜாஃபர்கான் பேட்டை VSM garden தெரு பகுதியைச் சேர்ந்தவர் கருணாகரன். பிட்புல் ரக நாய் கடித்ததில் இவர் உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் நாயை வளர்த்த அதன் உரிமையாளர் பூங்கொடி மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை என அருகில் குடியிருப்பவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பெரிய பெரிய கோட்டீஸ்வரம் வளர்க்குறது, பண வசதி எல்லா வசதி படைச்சவன் வளர்க்கலாம், தப்பு இல்லை. உனக்கு ஒரு வேலைக்கு மறு வேலை சோறு கிடையாது. உனக்கே சோறு இல்லைன்னும் போது உனக்கு ஏண்டி அந்த காட்டு நாயை வளர்க்குற? காட்டு நாய் இது தடை பண்ண நாய், இதுக்கு எதுவுமே கிடையாது, இது இருக்கவும் கூடாது. நீ 10 அடி அகலத்தில் ஊட வச்சுக்கின்னு அதுல லைட் இல்லாம மூட கதவு இல்லாம எதுவுமே இல்லை, திறந்த வழியிலேயே காலையில 6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்துக்குவா சார். அந்த சாப்பாடை ரவை ஆக்குவா, அந்த நாய்க்கு ரவை சோத்தை வைப்பா, அந்த சோத்தை கட்டிக்கின்னு ஆஸ்பத்திரி வேலைக்கு கிண்டிக்கு அது இந்த ஒரு மாசமா ஒரு 1.5 மாசமா வேலைக்கு போயிட்டா சார். இந்த 1.5 மாசமா அதுக்கு சோறு கிடையாது.
நாய் கவிழ்ச்சி சார், தொடையில புடிச்சிச்சு. புடிச்ச பிறகு அவ என்ன பண்ணா, புடிச்சி தள்ளிட்டா கீழே, ஸ்பாட்லேயே உயிர் போயிடுச்சு. இதுதான் நடந்த உண்மை. இந்த மாதிரி நாய் எடுத்துன்னு போய் விடு, வளர்க்காத வளர்க்காத, அது ஒன்றும் பண்ணாதுக்கா, யாரையும் ஒன்றும் பண்ணாது அப்படி இப்படி சொல்லி என்னென்னமோ சொல்லி அதை வளர்த்து அதை தடை பண்ணிக்கிறாங்க. அதே மீறி நாங்கள் எல்லாம் சொல்லி மீறி அவள் வளர்த்து இன்னைக்கு காவு வாங்கிட்டா சார் செவ்வாய்க்கிழமை.
அவங்க நீதிமன்றத்தில் போய் ஜாமீன் வாங்கியிருக்காங்களா?
அவங்க போய் அவங்க மருமக போய் வாங்கியிருக்கிறாளாம், முன்ஜாமீன் வாங்கி வச்சுக்கிறாளாம். வாங்கி நீ எத்தனை நாள் காப்பாற்ற முடியும்? உன் மாமியாரை காப்பாற்ற முடியுமா நீ? அவ வெளியே வரவே மாட்டாளா? இதோட ஹாஸ்பிட்டலில் அவள் சிகிச்சை எடுக்கல. அவளுக்கு எந்த கடியும் இல்லை, எந்த காயமும் இல்லை அவளுக்கு. அவள் நல்லா தான் இருக்கிறா, ஆரோக்கியமாக தான் இருக்கிறா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தான் இன்னைக்கு வாரி கொடுத்துட்டு உக்காந்துக்கிறோம்.
தெருவில் இருக்கிறதோ வீட்டில் வளர்க்குற நாயை எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அது நாயே இல்லை சார், முதல்ல சொல்றேனே, நாயே கிடையாது அது. அது காட்டு நாய். அது எல்லா நாயும் சாவடிக்க சொல்லிக்கிறாங்க. எல்லா நாய்ங்களையும் ஒரு இதுல போட்டு வச்சுக்கிறாங்களாம், ஒரு ரூம்ல ஒன்னோடு ஒன்று கட்சிக்கின்னு கொதறிக்கின்னு அது எதனா அது ஒண்ணுல போட்டோம்.
ஒரு காப்பகத்தில்.
இப்போ ஒரு உயிரே போயிடுச்சு சார் அதால.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.